வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் ஒன்றற்பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பேச்சின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இறக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களில் நல்ல மாற்றங்களை கொடுத்து முன்னேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையில தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். பட் அதே நேரம் இன்னொரு சைடில் பார்க்கும்பொழுது கன்னி லக்னக்காரங்க என்னதான் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே இருக்க மாட்டேங்குது. வெறும் கடமைக்காக வெறுமனே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் எல்லாமே பிரச்சனைகளாக இருந்த சூழ்நிலைகளில் ஒரு சில விஷயங்கள் கை கிடைச்சது அப்படிங்கிறது ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதன் பிறகு எந்த ஒரு விஷயமே மாற மாட்டேங்குது, எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குறை கன்னி லக்னக்காரங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். பொதுவாகவே இப்போது சமீப காலங்களில் கன்னி லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சலிப்பு தட்டக்கூடிய வாழ்க்கை நிலையை தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. உண்மையிலே அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான சலிப்பும் வெறுப்பும் இருக்கும். எல்லா விஷயங்கள் காரியங்களுமே வெறுமனே கடமைக்காக மட்டுமே அவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஈவன் அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பெருசாக அவங்க பொருட்படுத்துறதே கிடையாது. வாழ்க்கை ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கு, அதோடைய போக்கில் நானும் போய்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற நிலைகளில் தான் கன்னி லக்னக்காரங்க இருந்துக்கிட்டு வர்றாங்க. காரணம் என்ன தான் விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி அல்லது சிரமப்பட்டு ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சரி, எல்லாமே ஆரம்பிக்கும் போது நல்லா தான்ப்பா இருக்குது. ஆனால் போக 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 என்னன்னே தெரியல, எனக்குள்ளேயே அதன் மேலே ஒரு நம்பிக்கை பிடிப்பு அப்படிங்கிறது அற்றுப்போகுது. இதனாலேயே பல விஷயங்கள்லையும் பின்வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இல்லைன்னா போகிற போக்கில் அப்படியே போய்க்கலாம் அப்படிங்கிற நிலையை நோக்கி போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இது அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப தேவைகளுக்கேற்ப இந்த விஷயங்களில் விஷயங்கள் காரியங்கள் வகையில் மாற்றங்கள் இருக்குமே இல்லாமல் கன்னி லக்னக்காரங்களுடைய பொதுவான நிலை இதை சார்ந்ததாகவே இருக்குது. அதே போல் நிறைய கன்னி லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில் நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் வேலையை பார்த்து அமைதியாக இருக்கேன், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைகள், யாரோ ஒருத்தங்க எங்கிட்ட எப்போ பாரு அடிக்கடி சரிசமமாக போட்டி போட்டுக்கொண்டே இருக்காங்க. குறிப்பாக இது உடன்பிறப்புகள் வகையில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது கன்னி லக்னக்காரங்க அப்படிங்கும்போது இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலங்களில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இந்த சொத்து பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் வந்து கொண்டு தான் இருக்கும். இதனாலே சில உறவு முறைகளுக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். பார்த்தும் பார்க்காமலும் போய்கொண்டும் வந்து கொண்டும் இருப்பாங்க. ஆனால் அவங்களே எதுவும் பேசிக்கவும் செய்வாங்க. முதல்லலாம் நாங்களாம் எப்படியெல்லாம் அந்த சின்ன வயசில் நாங்கள் எப்படியெல்லாம் பழகணும், அப்படி இன்றைக்கி பாரு இப்படியெல்லாம் நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியல, இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவங்கெல்லாம் இப்படி மாறுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே கொஞ்சம் நான் கேர்ஃபுல்லாக இருந்திருப்பேன் அப்படின்னு உறவுகளை நம்பி நொந்து கொள்ளக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஸோ இப்படி கன்னி லக்னக்காரங்க அவங்க பாட்டுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சம்பந்தமே இல்லாமல் வேறொரு விஷயங்களில் காரியங்களில் வேறு மனிதர்களால் பிரச்சனைகள் சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குதுங்கிற ஒரு குழப்ப நிலை. ஸோ பொதுவாக இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது பொதுவான வகையில் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களே பார்த்திங்கன்னா ஏருக்கு மாறாக இக்கரைக்கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ எதை எடுத்துக்கிறது எதை நிராகரிக்கிறது அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. நம்பி கையில் ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அது தேவையில்லாத சிக்கல்களை கொண்டுட்டு வருது, இல்லை இப்படியே வருது நமக்கு தேவையில்லை கொஞ்சம் விட்டலாம் அப்படின்னு விட்டால் அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே வளர்ந்து நம்ம முன்னாடியே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ எதையுமே ஏற்றுக்கிறதா நிராகரிக்கிறதா அப்படிங்கிறதே புரியாத ஒரு குழப்ப நிலையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சம்பந்தம் இல்லாத விரோதங்கள், போட்டி மனப்பான்மைகள் போன்ற அமைப்புகள். இதனாலேயே இந்த கன்னி லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சலிப்பு தட்டக்கூடிய வகையில் மாறிக்கொண்டு இருக்கு. இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட வயது நிலைகளுக்கு ஏற்ப எல்லா காரியங்களும் போய்கிட்டு தான் இருக்குது. அதனோட போக்கில் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையை கன்னி லக்னக்காரங்க தற்போது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஸோ இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசி லக்னங்களுக்கும் மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வரும். அந்த வகையில் லக்ன அடிப்படையில் கன்னி லக்னம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கிரக மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். பட் அது வந்து டெவலப்மெண்ட் சார்ந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். காரணம், கன்னி லக்ன அமைப்பின் படியில் அந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்கள் நெகட்டிவ் நிலையிலிருந்து செயல்படுது, நெகட்டிவ் கிரகங்கள் பாசிட்டிவ் நிலையிலிருந்து செயல்படுது. இதனால் கன்னி லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடந்தாலும் கூட அது கை கட்டியது வாய் கட்டலங்கிற மாதிரி சில சங்கடங்களை கொடுத்துட்டு வரும். ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் கூட தலைக்கு வந்து தலைப்பாகோடு போச்சு அப்படின்னு சாந்தம் கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஏற்ற இறக்கங்கள் கொண்ட ஒரு வருடமாகவே இருக்கும். பட் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இப்படி அமைஞ்சாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025 மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். குறிப்பாக 2025 மத்திய பகுதியில் இருந்து தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக பலவித முரண்பட்ட தன்மைகளை இவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஒரு விதமான குழப்ப நிலை மற்றும் மந்த நிலை அப்படிங்கிறது தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக இவங்களுக்கு வந்து போகவே செய்யும். நிறைய பேர் இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட உருவாகும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்படி டல்லாகவே போய்கிட்டே இருக்கு, நம்ம வேறு எதுக்காவது மாறிடலாமா இல்லை வேறு ஏதாவது மாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து போகும். ஸோ ஒரு மாற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இது கன்னி லக்னக்காரங்களுக்கு அமையுது. ஸோ அப்படி தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக ஏதோ ஒரு வகையில் மாற்றத்தை அதை ஏற்படுத்தும். பட் அது டெவலப்மெண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. அதாவது ஒரு விஷயம் டல்லாக இருக்குது, இல்லை சரியில்லை, இல்லை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத மாற்றி செய்து அதன் மூலமாக அது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். பட் அது டெவலப்மெண்ட் இருக்குமா, நம்ம நினச்ச அளவுக்கு சக்ஸஸ் எட்டி பிடிச்சிரோமா அப்படின்னு பார்த்தா அது இருக்காது. வழக்கமான நிலைகளை தான் பார்த்துக்கிட்டு வருவீங்க. ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கும், செய்யறதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயங்கள் கைக்கு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக டெவலப்மெண்ட் பெறக்கூடிய வருடம் கிடையாது. உங்கள் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது அமையுது. ஸோ இப்போ தான் நீங்கள் அதற்குண்டான ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது வந்து போகும். ஸோ பொதுவாகவே தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சர்வீஸ் மைண்டோட செயலில் வரக்கூடியது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ ரொம்பவுமே ப்ரொஃபஷ்னலாகவோ அல்லது ப்ராஃபிட் மோட்டிவோடவோ செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு அவ்வளவாக கை கொடுக்காது. உங்களால் 4 பேருக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்கள், உங்களால் 4 பேருக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களை செய்து வருவீங்க. ஸோ உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகமாகவும் இப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக இடம்பெறும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களை சில மாற்றங்களை அமைத்து டெவலப்மெண்ட்டுக்கான முயற்சிகளை எடுத்து வருவீங்க. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளோடு தான் வேலை செய்யும். இது சார்ந்த விஷயங்களில் நிறைய தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இந்த விஷயங்களில் செயல்படும் பொழுது கொஞ்சம் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்க, அவசரப்படாதீங்க. பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்பட்டு வரும். பட் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கன்னி லக்னக்காரங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே வருவாங்க. ஏதோ ஒரு வகையில் அது தட்டி போயிட்டே இருந்திருக்கும். இல்லைனா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் அதற்கான முயற்சிகள் இருக்காது, அதற்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காது.
இந்த வருடம் நீங்கள் அதற்கேற்ற முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் யோசிச்சே முடிவு பண்ணுங்கள். பட் இருந்தாலுமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது கன்னி லக்னக்காரங்களுக்கு செயல்பட்டு வரும். முன்னர் சுய ஜாதக அடிப்படையில் இந்த வெளிநாடு யோக வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் இந்த 2025 அது பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டாகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகளில் தான் இருக்கும். பொதுவாகவே கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளில் கொஞ்சம் மந்த நிலைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகளையும் கொடுத்துட்டு தான் வரும். சிலருக்கு சேமிப்புகள் கூட அதிகரிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் விரயங்களும் உடன் இருக்கிறதுனால அது பெருசாக கண்ணுக்கு தெரியறது இல்லை. கிட்டத்தட்ட கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அதே நிலைகள் தான் தொடருது. பட் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைகளில் சில ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும், சில இழப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் மற்றவங்க யாராவது வந்து இங்கே நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், ஒன்றுக்கு ரெண்டாக பணம் கிடைக்கும் அப்படின்னாலாம் சொல்லி உங்களை திசை திருப்ப வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னா அதை லாங் டேர்முக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டேர்மில் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் குறிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. நான் பணம் வந்து ஒன்ஸ் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப வர்றது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுப்பதும் சரி வாங்குவதும் சரி இந்த வருடம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கன்னி லக்ன அமைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த காசு பண சமாச்சாரங்களை நீங்கள் ஒரு விஷயம் கணக்கு போடுவீங்க, ஆனால் அங்கே நடக்கிறது வேற ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உடன் இருக்கிறவங்களோடு நல்லா ஆலோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. எதுலேயுமே அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுடைய கை மீறி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக வேலை செய்யும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நிலப்புலன்கள்லாம் கொடுத்துட்டு வேறு இடங்களுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியா இருக்கும். இல்லை ஏற்கனவே ஒரு வீடு வைத்திருப்பாங்க, வாகனங்கள் வைத்திருப்பாங்க, அதை கொடுத்துட்டு புதிதாக வேறு இடத்துல போய்க்கலாம், வேறு வீடு வாங்கலாம், வேறு வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு பூர்த்தியாகும். அதே போல் சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் கூட சில ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து போகும். அதாவது சொத்து சுகங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்குது. பட் குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். இப்போ நல்ல விஷயம் என்னென்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான். இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வெறுப்புகளும் சலிப்புகளும் அதிகமாகிக்கிட்டு இருக்கும். பட் இப்போல்லாம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் போல்டாக டீல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால் குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் சாதகமான அமைப்புகளும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களுமே இருந்து வருது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். இது வரைக்கும் பெற்றோர்கள் வகையில் ஏதாவது சங்கடங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன மாற்றங்களையும் நன்மைகளையும் எதிர்பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இதுவரைக்கும் உடன்பிறப்புகள் கொஞ்சம் பட்டுப்படாமல் மருந்து வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்களும் முரண்பட்ட தன்மைகளையும் கருத்து வேற்றுமைகளையும் பார்த்து வந்திருப்பீங்க. பட் இனி வரக்கூடிய காலங்களில் உடன்பிறப்புகள் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருப்பாங்க. பிரச்சனை இல்லைனாலும் சங்கடம் கொடுக்காமல் கொஞ்சம் ஒதுங்கி போகவாவது செய்ய ஆரம்பிப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. ஆல்ரெடி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் தான். ஒரு சில நேரங்களில் அதீத எதிர்பார்ப்புகளை கொடுக்குது. பட் அதே நேரம் தேவையில்லாத சலிப்புகளையும் கருத்து வேற்றுகளையும் கொடுத்துட்டு தான் வருது. பட் இருந்தாலும் பெருசாக தொந்தரவுகள் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் எல்லாம் அனுசரித்து போய்க்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற நிலையை தான் பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த உபய லக்னம் உபயராசி அப்படின்னு வரும்பொழுது கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். அவங்க சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து கொஞ்சம் அனுசரித்து போயிட்டாலே போதும். கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போதைய காலகட்டத்தில் அவங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த வருடம் அது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். இதுவரைக்கும் நிறைய விஷயங்கள் காரியங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையிலிருந்து வந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் படிப்படியான முன்னேற்றங்களை பெற்றுட்டு வரும். ஏனோ தானோன்னு போயிட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் சில மாற்றங்களை ஏற்படுத்தி படிப்படியான முன்னேற்றங்களை இது கொடுத்துட்டு வரும். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கனாலும் போதும், எல்லாமே சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். திருமண அமைப்புகள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் கலவையான நிலைகளில் தான் இருக்கும். ஆல்ரெடி உறவினர்கள் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி கன்னி லக்னக்காரங்க கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருந்துட்டு வர்றாங்க. இந்த வருடம் அப்படியே இருந்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த 2025 பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்திற்கு தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த சலிப்புகள் வெறுப்புகள் அப்படிங்கிற முழுமையாக விலகும். கொஞ்சம் போல்டாக எல்லா விஷயத்திலும் இனி செயல்பட ஆரம்பிப்பாங்க. மனசுலேருந்து வந்த குழப்பங்கள் பதற்றங்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்குது. வாழ்க்கை நிலையிலும் நிறைய மாற்றங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவாங்க. பட் பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எதுலேயுமே எதிர்பார்க்க முடியாது. டெவலப்மெண்ட்டுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இது உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.